الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இந்த ஜும்மாவிலே ஒன்று கூடியிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுத்துவ பணி எவ்வளவு பெரிய சாதனைகளை படைத்திருக்கிறது என்பது வரலாறு அறிந்த உண்மை. கடந்த அமர்விலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாதனைகளில் ஒன்று ரெண்டை சுட்டி காட்டினோம். அவர்களுடைய தூதுத்துவ பணியின் பலனாக எப்படிப்பட்ட சமுதாயத்தை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள் என்று சொன்னார். வழிபாடுகளிலும் நல்ல அமல்களிலும் நல்லொழுக்கங்களிலும் நற்குணங்களிலும் ஜிஹாது என்று சொல்லப்படக்கூடிய இறை போராட்டத்திலும் அல்லாஹ்வுக்காக தன்னுடைய உயிரை தன்னுடைய உடமையை பணயம் வைப்பதிலும் எத்தகைய ஈடுபாடுகளை அவர்கள் தந்திருக்கிறார்கள், எத்தகைய முன் உதாரணங்களை அவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை வரலாற்றை படிக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களை படிக்கும்போது நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுத்துவ பணியினுடைய சாதனைகள். உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டை நாம் குறிப்பிட்டோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் குறிப்பிட்டோம். சஅத் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் குறிப்பிட்டோம். அபூபக்கர் விஷயத்தில் இன்னும் சில செய்திகளை நாம் குறிப்பிடலாம். நபிகள் நாயகத்துடைய நெருங்கிய நண்பராக இருந்தவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபிகள் நாயகத்தினுடைய தன்மைகளை, அவர்களுடைய நற்குணங்களை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தோழராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்கினார்கள் என்பதை கடந்த ஜும்மாவிலே நாம் சுட்டிக்காட்டினோம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அவையில் இருந்த, சபையில் இருந்த தம்முடைய தோழர்களிடத்திலே கேட்கிறார்கள், மன் அஸ்பஹ மின்கும் யௌம சாயிமா, இன்றைய தினம் உங்களில் யார் நோன்பு நோற்றிருக்கிறார்? உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து சொன்னார்கள், நான் என்று. பிறகு இரண்டாவது கேள்வியை முன்வைத்தார்கள், ஃபமன் தபிய மின்கும் யௌம ஜனாசா, இன்றைய தினம் ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டவர் உங்களில் யார் இருக்கிறார் என்று கேட்டபோது அந்த சபையில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டுமே எழுந்து நான் என்று சொன்னார்கள். மூன்றாவது கேள்வியை முன்வைத்தார்கள், அத்அம மின்கும் யௌம மிஸ்கீனன், இன்றைய தினம் உங்களில் யார் ஒரு ஏழைக்கு உணவளித்திருக்கிறார் என்று கேட்டபோது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நான் என்று சொன்னார்கள். அடுத்து நான்காவது கேள்வியை முன்வைத்தார்கள். ஃபமன் ஆதமின்கும் யௌம மரீதா, இன்றைய தினம் நோயாளியை நலம் விசாரித்தவர் உங்களில் யாரேனும் உண்டா என்று கேட்டபோது அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நான் என்று சொன்னார்கள். பாருங்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் எப்படிப்பட்ட தன்மைகளை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், அதை பின்பற்றுவதிலே அபூபக்கருக்கு இருந்த அந்த சிரத்தை, அந்த ஆர்வம் எத்தகையது என்பதை இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. பிறகு சொன்னார்கள், மா இஜ்தமஅன ஃபீ இம்ரஇன் இல்லா தஹலல் ஜன்னா. இந்த நான்கு விஷயங்கள் எவரிடத்தில் ஒரு சேர காணப்படுகின்றதோ அவர் சொர்க்கம் செல்வார் என்று சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொர்க்கம் செல்வார் என்று சொல்லாமல் இந்த நான்கு விஷயங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நான்கு விஷயங்கள் ஒரு சேர எவரிடத்தில் காணப்படுகிறதோ அவர் சொர்க்கம் செல்வார் என்று சொன்னார்கள். சொர்க்கம் செல்வதற்குரிய அந்த காரியங்களை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அதே போல உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்களை நாம் எடுத்துக்கொள்வோம். அவர்களும் மிகச் சிறந்த ஒழுக்கங்களை, மிகச் சிறந்த மனிதராக அவர்களும் திகழ்ந்திருக்கிறார்கள். மிகச்சிறந்த ஒழுக்கங்களை அவர்களும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் இந்த உமரை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது, மா ஜில்னா ஐஸத்தன் முந்து அஸ்லம உமர், இந்த உமர் இஸ்லாத்தை தழுவியில் இருந்து நாங்கள் வலிமையாக இருந்திருக்கிறோம், நாங்கள் கண்ணியமாகவே இருந்து வந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். சஹாபாக்கள் இந்த உமருடைய இஸ்லாத்துக்கு பிறகு சமுதாயத்திலே அந்த சமுதாயத்திற்கு ஒரு கண்ணியம் கிடைத்திருக்கிறது, ஒரு வலிமை கிடைத்திருக்கிறது.
ஒரு மதிப்பு மரியாதை கிடைத்திருக்கிறது என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். சஹீஹுல் புகாரியிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரை பற்றி சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் உமருடைய நாவிலே சத்தியத்தை விதைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் உமருடைய நாவிலே சத்தியத்தை விதைத்திருக்கிறான். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் யார்? அவருடைய மகன் இப்னு உமர், அப்துல்லா பின் உமர் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்து விட்டு சொன்னார்கள். யார் அந்த இப்னு உமர், உமருடைய மகனார் சொல்கிறார்கள், மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அது குறித்து மக்கள் ஏதோ பேசுவார்கள், உமரும் ஒரு கருத்தை சொல்வார். ஆனால் இறுதியில் உமருடைய கருத்துக்கு ஒத்ததாக வசனம் அருளப்படும், வஹி வரும் என்று சொன்னார்கள். எப்படி பாருங்கள், அந்த உமருடைய கருத்து அல்லாஹ்வுடைய கருத்துக்கு ஒத்து போகக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் இங்கு நாம் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது திர்மிதியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்த சமூகங்களில் நாவில் சத்தியம் உதயமாகக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள். அவருடைய நாக்கில சத்தியம்தான் உதயமாகும். சத்தியம் உதயமாகக்கூடிய நாக்கை படைத்தவர்கள் உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தில் இருந்திருக்கிறார்கள். என்னுடைய சமுதாயத்தில் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் உமர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட செய்தி சஹீஹ் புகாரியிலே நாம் பார்க்கிறோம். அதுபோல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த செய்தியை அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் சொல்லுகிறார்கள், என்ன, என்னுடைய இறைவன் என் இசைவுக்கு தகுந்த மாதிரி மூன்று வகையை அருளியிருக்கிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், என்னுடைய இறைவன் என் இசைவுக்கு என் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி மூன்று கட்டங்களில் மூன்று வகையை மூன்று வசனங்களை அருளியிருக்கிறான். அப்போது அதை விளக்கி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முறை நான் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இந்த இடம் இருக்கிறதே மக்காவில், அதை நீங்கள் தொழுமிடமாக ஆக்கினால் என்ன என்று நான் இறை தூதரிடத்திலே கேட்டேன். உடனே அல்லாஹ் வஹியை அறிவித்தான்.
வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா, இப்ராஹிம் நின்ற இடத்தை நீங்கள் தொழுமிடமாக எடுத்துக் கொள்ளுங்கள். சூரத்துல் பக்ரா 2வது அத்தியாயத்தில் 125வது வசனத்தை அல்லாஹ் அருளினான். அதுபோல இன்னொரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் மனைவிமார்களிடத்திலே எத்தனையோ பேர் சட்டங்களை தெரிந்து கொள்வதற்காக, பல்வேறு செய்திகளை அறிந்து கொள்வதற்காக வந்து செல்கிறார்கள். அவர்களின் நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். உங்கள் மனைவிமார்களுக்கு நீங்கள் பர்தா போடக்கூடிய அந்த சிஸ்டத்தை நீங்கள் கொண்டு வந்தால் என்ன என்று நான் கேட்டேன், நான் சொன்னேன். உடனே அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அந்த வசனத்தை அருளினான். சொல்வது யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். திருக்குரானிலே அந்த வசனம் இருக்கிறது. யா அய்யுஹன் நபியு குல் லி அஸ்வாஜிக வ பனாத்திக வ நிசாஅல் முஃமினீன் யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன. நபியே, உங்களுடைய மனைவிமார்களுக்கும் உங்களுடைய பெண்மக்களுக்கும் முஸ்லிம்களுடைய பெண்களுக்கும் முஸ்லிம் பெண்மணிகளுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய தாவணிகளை அவர்கள் முறையாக இழுத்து போட்டுக் கொள்ளட்டும். இது அவர்கள் யார் என்று அறிவதற்கு ஏற்றதாக இருக்கிறது. தொல்லை தராமல் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் இது உகந்ததாக இருக்கும். வகான அல்லாஹு கஃபூர ரஹீமா, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனும் மகத்தான கருணை உள்ளவனுமாக இருக்கிறான் என்ற அந்த வசனம் சூரத்துல் அஹ்ஸாப் 33வது அத்தியாயத்தில் 59வது வசனம் அருளப்பட்டது. இதே மாதிரி வசனம் இன்னொரு வசனம் சூரத்து நூறுல இருக்கிறது, அதுவும் அருளப்பட்டது. யாரு சொல்லி காட்டுறா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். இது இரண்டாவது இடம். மூன்றாவதாக இன்னொரு சந்தர்ப்பத்திலே நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் அவர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆத்திரமூட்டும் வகையிலே நடந்து கொண்டார்கள். அது பின்னர் நாம் சொல்ல இருக்கிறோம். ஒரு கட்டத்துல ஆத்திரமூட்டும் விஷயமா வகையில அவங்களுடைய மனைவிமார்கள் நபிகள் நாயகத்திடத்திலே நடந்து கொண்ட போது நான் சொன்னேன், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரை பார்த்து நான் சொன்னேன், அசா ரப்புஹு இன் தல்லக்க குன்ன ஐ உபத்தில லகும் அஸ்வாதன் கைரம் மின் குன்ன, நீங்கள் இப்படி நடந்து கொண்டு இருக்கிறீர்களாயானால் அல்லாஹ் உங்களை விவாகரத்து செய்துவிட்டு வேறு நல்ல மனைவிமார்களை, உங்களை விட சிறந்த மனைவிமார்களை இந்த நபிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடும் என்று நான் சொன்னேன். உடனே அதே மாதிரியான வசனம் அருளப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அதே வாசகம் அந்த வசனத்துல இடம்பெற்றிருக்கிறது. ஒரு சின்ன அளவுக்கு மாற்றம். ஐயுபத்திலகு என்று அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஐயூபதிலகு என்று சொல்கிறார். ரெண்டும் ஒரே கருத்து தான், ஒரே பொருள் தான். ஒரு சின்ன மாற்றத்துடன் அல்லாஹ் அப்படியே என்ன செய்கிறான், அந்த வசனத்தை அருளுகிறான். இந்த வசனம் எங்கே இருக்கிறது? சூரத்து தஹரீம் 66வது அத்தியாயத்தில் 5வது வசனமாக இடம்பெற்றிருக்கிறார். இப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 3 இடங்களிலே என் கருத்துக்கு இசைவாக அல்லாஹ் வஹியை அருள் இருக்கிறான் என்று சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இதெல்லாம் எதற்கு நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த செய்தி சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தூதுத்துவ பணியினுடைய சாதனைகள், அவர்கள் செய்த அந்த பணியின் விளைவு எப்படிப்பட்ட மனிதர்களை உருவாக்கி இருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. இந்த தோழர்கள் எல்லாம் வழிபாட்டிலே சிறந்தவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுவதிலே அவர்கள் நல்லவர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள். குண ஒழுக்கத்திலையும் பண்பாடுகளையும் மேன்மக்களாக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அத்தனை விஷயத்திலும் அவர்கள் சமுதாயத்துக்கு, ஏன் உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியாக அவர்கள் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தூதுத்துவ பணியின் சாதனையின் வெற்றி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதே மாதிரியான போக்கு நம்மிடத்தில் வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனை நமக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வேதம் திருக்குர்ஆன் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் படித்துக் கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்ற நாம் சும்மா இருந்து விடக்கூடாது. அந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடைபோட வேண்டும், அதனை பின்பற்ற வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்லியிருக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே என்ன சொல்லியிருக்கிறார்கள், அதன்படி நாம் வாழ்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இங்கு நாம் சொல்லக்கூடிய செய்தி. இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் அதுதான். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வாக என கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்றாங்க. அப்போது அந்த வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் அவங்களுடைய மனைவிமார்கள் சுற்றி உட்கார்ந்து கொண்டு தங்களுக்கு செலவுக்கு பணம் தருவதிலே கொஞ்சம் குறைச்சிருக்கிறது, கொஞ்சம் கூட்டித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சப்தங்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்ததும் அந்த பெண்கள் எல்லோரும் சீக்கிரமாக எழுந்து தங்களுடைய பரதாக்களை அணிந்து கொண்டு அவர்கள் ஒதுங்குகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே வருகிறார். அனுமதி கொடுக்கப்படுகிறது, உள்ளே வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கிறார்கள். அல்லாஹ் காலம் முழுவதும் உங்களை சிரித்தவர்களாக வைக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். உடனே உமர் இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதோ என்னிடத்துல இருக்கிறாங்களே என்னுடைய மனைவிமார்கள், அவர்களை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன். நீங்க வருவதற்கு முன்னாலே இங்க என்ன நடந்துகிட்டு இருந்து பார்த்தீங்க தானே, நீங்க வந்த உடனே அவசர அவசரமா என்ன செய்யறாங்க, தங்களுடைய பரதாக்களை அணிந்து கொண்டு ஒதுங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்கள் அஞ்சுவதற்கு மிக தகுதியான ஆட்கள் நீங்க தான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு அந்த பெண்களை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், தங்களுக்கு தாங்களே எதிரியாக மாறிவிட்ட பெண்களே, அவங்க சொல்றாங்க, தங்களுக்கு தாங்களே எதிரியாக மாறிவிட்ட பெண்களே, நீங்கள் எனக்கு பயப்படுகிறீர்கள், ஆனால் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் பயப்பட வேண்டும் என்று சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க இறை தூதரை விடவும் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள், கடின சித்தமுடையவர்கள், அதனாலதான் உங்களை பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை என்று அவங்க சொன்னாங்க. அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமருடைய சிறப்பு குறித்து ஒன்றை சொல்கிறார்கள். வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, மா லகீக ஷைத்தானு கத் சாலிக்கன் ஃபஜ்ஜன் இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிக், ஷைத்தான் நீங்கள் ஒரு வழியிலே சென்று கொண்டிருக்கும் போது உங்களை பார்த்தால் அவன் அந்த வழியை விட்டுவிட்டு வேறொரு வழிக்கு சென்று விடுவான் உமரே என்று உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் சொல்கிறார். அந்த அளவுக்கு இந்த மார்க்கத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் பிடிப்புள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. இந்த ஒரு சிறப்பு போதும், இந்த ஒரு வாசகம் போதும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவிப்பதற்கு. அடுத்து ஒரு